ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பழைய சாதத்துக்கான ஒரு பெஸ்ட்டு சைடிஷ்ஷான சுண்டக்காய் வத்தல் தாங்க பார்க்க போகிறோம். வெங்காயம் பச்சை மிளகா கடிச்சிக்கிட்டாலும் இந்த சுண்டக்காய் வத்தலை சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ சாப்பிட்டாலும் இன்னும் சாப்பிட்ணுன்னு தோணுங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காயை செடியிலேருந்து பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு இந்த மாதிரி காம்போடு பறிச்சுட்டு வந்ததும் காம்பு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. காம்பு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணி வச்சுட்டு மத்தால் நசுக்கிக்கோங்க. சுண்டைக்காயெல்லாம் நசுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விடுங்க. அதுலேயே முக்கால்வாசி விதை வந்துருங்க. அதை பிசைஞ்சிட்டு ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க. ஈரம் இல்லாமல் நல்லா வந்து பிழிஞ்சிட்டு மாற்றி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் மாற்றிட்டு ஒரு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருங்க. கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சம் நெய் விடுங்க. நெய் விட்டுட்டு நெய் நல்லா காயட்டும். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமேட்டு சுண்டைக்காய் வத்தலை போட்டுட்டு அதில் ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் தூவிடுங்க. சால்ட் தூவி விட்டு நல்லா வணக்கிட்டு இறக்குனீங்கன்னா சுண்டைக்காய் வத்தல் ரெடிங்க. இது அருமையாக இருக்குங்க. பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு நல்லது. ரெண்டாவது எவ்வளோ சாப்பிட்டாலும் இன்னும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னே உங்களுக்கு தோணுங்க. எவ்வளோ சாப்பாட்டாக இருந்தாலும் இந்த சைட் டிஷ்க்கு நல்லா சாப்பிட்லாங்க. தேங்க்யூங்க.